Hi friends, welcome back to Arockiam Samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் சேமியா உப்புமா ஒட்டாமல் உதிரி உதிரியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. ஒரே மாதிரி இட்லி தோசை அந்த மாதிரி செஞ்சு கொடுக்காம வெரைட்டியாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த உப்புமா எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to Arockiam Samayal. இந்த சேமியா உப்புமா செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்குது அனில் சேமியா எடுத்திருக்கேங்க. இது ஏற்கனவே வறுத்த சேமியாங்க. வறுக்காத சேமியாவாக இருந்தால் மறுபடியும் வறுத்துட்டு செய்யுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், உதிரி உதிரியாகவும் இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் சூடாகவும் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இதையெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் கமகமன்ற வாசனை வருங்க. கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் சேர்த்துருக்குது ஒரு பெரிய வெங்காயம். இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரு 2-3 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விடலாங்க. வெங்காயத்தையும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சே வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் வதங்கினா போதுங்க, ரொம்ப கருக வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதையும் இந்த எண்ணெயில் ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்கி வந்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்திருந்த சேமியா 1.5 கப் இருந்ததுங்க. 1.5 கப் சேமியாவுக்கு நான் 2.5 கப் தண்ணி சேர்க்குறேங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நம்ம செய்யும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சேமியா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுருங்க. தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறமா சேமியாவை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு கொஞ்சம் குழஞ்சது மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு 1/4 கப் சேர்த்து கூட தண்ணி ஊற்றிக்கங்க.
இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சேமியாவை போட்டுக்கலாங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. எல்லா சேமியாவையும் சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்துருந்த தண்ணி நல்லா ட்ரை ஆயிருச்சு. சேமியாவும் நல்லா வெந்துருச்சுங்க. இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம வீட்டில் ஒரு சுவையான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சேமியா நல்லா வெந்துருச்சுங்க. அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். இதுக்கு சைடிஷ்ஷாக தேங்காய் சட்னிக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதை விட மட்டன் கிரேவியெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப தூக்கலாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா சர்க்கரை போட்டு சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்குள் லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனல் Arockiam Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.